ஜூன் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஐந்து பத்து. ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம். அப்பா அப்பா உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த திருச்சபையை தகப்பனே நீர் எங்களுக்காக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தகப்பனே உமது உயிர் மூச்சை காத்து எங் கொடுத்து எங்களை உயிர்ப்பிக்க உயிர்ப்பித்த ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, சிறுவர் முதல் பெரியவர் வரை நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழிநடத்துகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திக்கின்றவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய உடல் உள்ள ஆன்ம பலத்தை நீர் தந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா ஆண்டவரே, நீர் எங்களுக்காக படைத்த இந்த உலகத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். உலகத்தில் ஒரு பக்கம் தீமைகள் நடந்து கொண்டிருந்தாலும் எங்களை நன்மையால் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நிரப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இந்த உலகம் முழுவதும் இயேசுவே நீர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆசீர்வாதத்தை அபரிவிதமாக பொழிவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவரே, பல விதங்களில் தகப்பனே நீர் எங்களுக்கு உம்முடைய வல்லமையை ஆண்டவரே எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவிக்காக நன்றி செலுத்துகின்றோம். சகல புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா வானதூதர்களையும் அதிதூதர்களையும் தந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் இந்த வாரம் முழுவதும் இயேசுவே நீர் எங்களோடு இருந்து எங்களை காத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான புதிய நாளில் தகப்பனே நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நீரே எங்களை பாதுகாக்க போகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. அன்னை மரியாளோடு சேர்ந்து எங்களையும் தகப்பனே ஒவ்வொரு நாளும் உம்மிடம் பரிந்து பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உம்முடைய தாயை எங்களுக்கு உமது தாயாக தந்ததற்காக நன்றி அம்மா. அப்பா தந்தையே, உம்முடைய தூய ஆவியை கொண்டு எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழிநடத்துவதற்காக நன்றி. எங் நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்களுடைய எங்களுக்கு எந்த தீங்கும் நேராமல் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கின்றவரே அப்பா ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலே இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் இயேசுவே நீர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு வேலை செய்தாலும் தகப்பனே உம்முடைய கிருபையும் வல்லமையும் உம்முடைய ஆற்றலும் அறிவும் எங்களோடு இருப்பதற்காக நன்றி. நீரே எங்களுக்கு கோட்டையாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவரே நன்றி அப்பா. எங்களை எந்த ஒரு தீங்கும் தீண்டாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் உமது கரம் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. உம் ஆண்டவரே, இந்த நாளிலே இயேசுவே நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. உமக்கு தெரியும் அவர்களுடைய எண்ணங்கள், மனநிலைகள், அவருடைய வேதனைகள் எல்லாவற்றையும் நீர் அறிவீரப்பா. அப்படியாக அவர்களுக்கு உம்முடைய வலது கரத்தால் அவர்களை ஆசீர்வதித்து எந்நாளும் எப்போதும் அவர்களுடைய நோயை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மனப்பான்மை கொடுத்தருளும். அவர்களுடைய நோயை தாங்குவதற்கான சக்தியை கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா, மன நோயிலிருந்து அவர்கள் வெளியில் வருவதற்கு நீரே அவர்களுக்கு உதவியாக நிற்பீராக. ஆண்டவரே, எங்களுக்கு நீர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரே. கண்ணீரோடு விதைப்பவர்கள் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு உம் பாதத்தில் அமர்ந்து அவர்களுடைய குறைகளை சொல்கின்ற மக்களுடைய ஆண்டவரே மனநிலையை நீர் அறிந்து இயேசுவே அவர்களுக்கு நீர் செவி சாய்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உன்னுடைய திருப்பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீர் என்ற ஆர்வத்தோடு அற்புதம் நடக்கும் என்ற வல்லமையோடு அவர்கள் ஆண்டவரே உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களை நீரே கண்ணோக்கி அவர்களுக்கு தக்க நேரத்தில் நீரே துணையாக நிற்பீராக. ஆண்டவரே, எந்த உறவுகளும் தகப்பனே எங்களோடு கூட இருப்பதில்லை இயேசுவே. ஆண்டவரே, எங்களோடு இருக்கின்ற உறவுகள் ஆண்டவரே இருக்கும் வரை எங்களை பார்ப்பார்கள் தகப்பனே. ஆனால் ஒன்றுமில்லை என்று தெரிந்தவுடன் எங்களை தூக்கி எறிகின்ற இந்த உலகம் இயேசுவே. ஆனால் நீரே எங்களுக்கு தாயும் தந்தையும் உற்றார் உறவினர் பிள்ளைகளாக இருந்து எங்களை பாதுகாக்கின்றவர், எங்களை அரவணைக்கின்றவர், எங்கள் அன்போடு ஆண்டவரை முத்தமிடுகின்றவர் நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக இயேசுவே உம்முடைய திரு பாதத்தில் நாங்கள் அமருவதற்கு நாங்கள் ஆண்டவரே பல நேரங்கள் தகுதியற்ற மக்களாக இருந்தாலும் இயேசுவே நீர் எங்களை தகுதி உள்ள மக்களாக மாற்றுவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுக்கும்படியாக இயேசுவே எங்களுடைய செவிகளை திறந்தருளும். எங்களுடைய இதயங்களை ஆண்டவரே உம்முடைய இதயங்களாக மாற்றும் அப்பா. அப்போதுதான் இயேசுவே உன் இதயத்தில் இருந்து எழும்புகின்ற அந்த உண்மையான அன்பை நாங்கள் சுவைப்போமாக. ஆண்டவரே, உம்முடைய அன்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் மற்றவர்களோடும் உம்முடைய அன்பை நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு எங்களுக்கு அந்த இதயத்தை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே பிறந்த நாள் கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீர் ஆண்டவரே புதியதொரு ஆண்டவரே ஆண்டை கொடுத்திருக்கின்றீர். இந்த புதியதொரு ஆண்டில் இயேசுவே ஒவ்வொரு நாளும் அவர்கள் உமக்கு நன்றி சொல்லுகின்ற பிள்ளைகளாக, உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழுவதற்கு, ஒரு படி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா.
அப்பா, எந்த தடைகள் வந்தாலும் தகப்பனே தடைகளை தகர்த்தெறிந்து ஆண்டவரே நீர் இறையாட்சியை ஆண்டவரே விதைத்தீரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே மக்களாக நாங்களும் மாறுவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. அப்பா, உம்முடைய ஆற்றலும் அறிவும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்மை அன்றி இந்த உலகத்தில் வேறு எதுவும் பெரியதில்லை தகப்பனே. ஆண்டவரே, எத்தனை பேர் இருந்தாலும் எத்தனை பட்ட படிப்புகள் இருந்தாலும் இயேசுவே, உம்முடைய அன்பும் இரக்கமும் உம்முடைய உண்மையான அமைதியும் எங்களிடத்தில் இல்லை என்றால் நாங்கள் ஒன்றுமில்லை அப்பா. நாங்கள் குப்பைக்கு சமமானவர்கள் இயேசுவே. ஆண்டவரே, பவுலடியார் சொல்லுவது போல இயேசுவே ஆண்டவரே, நான் எப்போதும் ஆண்டவரோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவரே நாங்கள் வாஞ்சிக்கின்றோம். அந்த வாஞ்சியை எங்களுக்கு தாரும் அப்பா. அந்த வாஞ்சியை நாங்கள் ஆண்டவரே ஒருபோதும் இயேசுவே நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது இயேசுவே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் ஆண்டவரே உம்மை விட்டு பிரிவதற்கு ஏராளமான ஆண்டவரே ஆண்டவரே சோதனைகள் இருக்கின்றன. சாத்தான் எங்களை எப்போ விழுங்கலாம் என்று ஆண்டவரை காத்து கொண்டிருக்கின்றான். ஆனாலும் ஆண்டவரே உம்முடைய அரவணைப்பில் இருக்கும்போது எங்களுக்கு எந்த தீங்கும் நேரிடாது என்பதை நாங்கள் உணர்வோம் அப்பா. அப்படிப்பட்ட மக்களாக எங்களை ஆண்டவரே பாதுகாத்தருளும். இன்றைய நாளிலே இயேசுவே ஆண்டவரே வயதானவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஆண்டவரே குடும்பங்கள், பெரியவர்கள் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு ஆதரவாக இருப்பீராக அப்பா. எத்தனை செல்வம் இருந்தாலும் இயேசுவே அன்பு என்ற ஒன்று இந்த உலகத்தில் இல்லை என்றால் ஆண்டவரே யாருமே தகப்பனே இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்படிப்பட்ட அன்பை ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு இதயத்திலும் ஆண்டவரே நீரை ஊற்றுவீராக. ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே குழந்தை செல்வத்துக்காக ஜெபிக்கின்ற தம்பதியர்களை ஆசிர்வதித்து ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே உண்மையான சமாதானமும் அமைதியும் அறிவும் அந்த உலகத்தில் பிறக்கும்படியாக செய்வீராக அப்பா. உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே அந்த குடும்பத்தை ஆண்டவரே கட்டி காப்பதாக. ஆண்டவரே இந்த நாளில் இயேசுவே ஆண்டவரே கடன் தொல்லையினால் ஆண்டவரே நான் எங்கு போவேன் என்று தவிக்கின்ற ஆண்டவரே குடும்பங்களை நீர் பார்த்தருளும். தந்தையே, உம்முடைய கருணை கண்களை அவர்கள் மேல் திருப்பி அருளும் ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பை கொடுத்து அந்த கடனை அடைப்பதற்கு நீரே உதவி செய்வீராக. ஆண்டவரே, கண் கலங்குகின்றவர்களை நீர் துடைக்கின்றீரே அப்பா. அவருடைய கண்ணீரை நீர் ஏறெடுத்து பார்த்தருளும் தகப்பனே. அப்பா, உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்களோடு கூடவே இருப்பதாக. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் எனக்கு யாருமே இல்லை என்று ஆண்டவரே தெரு ஓரங்களிலும் வீதிகளிலும் ஆண்டவரே ஒருவேளை உணவுக்காக தகப்பனே ஆண்டவரே கையேந்துகின்ற மக்களை நீரே பார்ப்பீராக. கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், கைம்பெண்கள் ஆண்டவரே நீர் அரவணைத்து அவர்களுக்காக உம்முடைய வாழ்க்கையை நீர் தியாகம் செய்தீரே அப்பா. அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே பார்ப்பதற்கு ஆண்டவரே அவர்களை ஏறெடுத்து பாரும் இயேசுவே. ஆண்டவரே உம்முடைய நல்ல எண்ணங்களை தகப்பனே ஆண்டவரே ஒரு எல்லா மக்களையும் ஆண்டவரே அன அரவணைக்கக்கூடியன்ற மக்களாக எங்களை மாற்றும் அப்பா. யாக இயேசுவே, இன்றைய நாளில் இயேசுவே எங்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொன்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பாதுகாப்பீர், வழி நடத்துவீர், எங்களுக்கு துணையாக நிற்பீர் என்ற ஆண்டவரே நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் துவங்குகின்றோம். எங்களுக்கு ஆறுதலாக இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி அருளும் எங்கள் அன்பு நேசரே, எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.